Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் பிலிப்பியர் நான்கு நான்கு. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷத்தோடு ஆனந்த முகத்தோடு இருக்கின்றீர்களா? பிரியமானவர்களே, மற்றவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் உங்களால் சந்தோஷமாகவே இருக்க முடியாது. ஆண்டவர் இதுவரைக்கும் உங்களை நடத்தின விதங்களை, அவர் நடத்தி வந்த பாதைகளை, வழிகளை சற்று நேரம் எடுத்து சிந்தித்து பாருங்களேன். உங்களுக்குள் இருக்கிற துக்கம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். சந்தோஷம் என்பது உங்களுடைய வெளிப்புறமான நிகழ்வுகளினால் மட்டும் தீர்மானிக்கப்படுவதில்லை. உங்களுடைய உள்ளான மாற்றங்களினால் வெளிப்படுகின்ற நிகழ்வுதான் சந்தோஷத்திற்கான அறிகுறி. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்கின்ற ஒரு நிச்சயமான ஒரு உறுதியான விசுவாசமே உங்களை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளும். வேத புத்தகத்தில் யோபு என்ற பக்தன் தன்னுடைய பிள்ளைகள் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் அவன் இழந்த போதிலும் கூட ஆண்டவரை ஒருபோதும் அவன் தூஷிக்கவும் இல்லை, ஆண்டவரை பற்றி குறை சொல்லவும் இல்லை. அதற்கு மாறாக கர்த்தரே இதை நடத்துகிறார், என் வாழ்க்கை என் குடும்பம் அனைத்தையும் கர்த்தரே ஆளுகை செய்கிறார், ஆண்டவருக்கு தெரியாமல் ஒன்றும் நடக்காது என்பதை நான் முழுவதுமாக அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவன் வாழ்க்கையில் நடந்த அந்த துக்கம் அவனை ஆளுகை செய்கிறதற்கு அவன் இடம் கொடுக்கவே இல்லை. சிலர் வாழ்க்கையில ஒரு சின்ன பண கஷ்டம், ஒரு சின்ன நெருக்கடி, ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே நான் ஏன் இந்த உலகத்துல இருக்கணும், நான் இருப்பதற்கு சாவதே மேல் என்று சொல்வதையெல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம் அல்லவா? பிரியமானவர்களை, எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சின்ன சின்ன காரியங்களுக்காக நீங்க கவலைப்பட்டு துக்கப்பட்டு அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறதை இன்றைக்கு விட்டுவிட்டு எப்பொழுதும் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாக இருக்க உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் மன விருப்பங்களை நிறைவேற்றுவார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உங்கள் கவலைகள் கண்ணீர்களை எல்லாம் துடைத்து உங்கள் முகத்தை ஆனந்த களிப்புள்ள முகமாக அவர் தம்முடைய முகத்தின் ஒளியை உங்கள் மீது பிரகாசிக்க செய்து அவருடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட சந்தோஷத்தை கர்த்தர் உங்கள் இருதயத்தில் அருளி செய்து உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையில் இன்று முதல் ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருக்க கிருபை தந்து நாங்கள் இழந்த யாவற்றையும் எங்களுக்கு இரட்டிப்பாய் திரும்ப தந்து நன்மையான ஆசீர்வாதங்களோடு எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பண கஷ்டங்கள், நெருக்கடிகள், வேதனைகள், துக்கங்கள், துன்பங்களை எல்லாம் நீக்கி ஒவ்வொரு நாளும் சந்தோஷமான மனமகிழ்ச்சியான ஆனந்தமான சமாதானமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென்.
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார்.